படித்த இளைஞருக்கு வேலைவாய்ப்பு உருவாக்கி தரனார். அரசாங்கத்தில் நேரடியா அரசு சார்பா மூணு லட்சம் பணியிடம் காலியா இருக்குது. மற்ற துறை அரசு சார்ந்த துறையில ரெண்டு லட்சம் பணியிட காலியா இருக்குது. மொத்தம் அஞ்சு லட்சம் பணியிட காலியாக இருக்கிறது. திமுக ஆட்சிக்கு வந்த உடனே அந்த காலி பணியிடங்கள் நிரப்பப்படும் என்று இன்றைய முதலமைச்சர் திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையில் தெரிவித்தார். ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த ஆண்டு சட்டமன்றத்தில் ஐம்பதாயிரம் காலி பணியிடங்கள் தான் நிரப்பப்பட்டது சொல்றாங்க. வெறும் ஐம்பதாயிரம் காலி பணியிடம் தான் நிரப்பப்பட்டதா சொல்றாங்க. அப்படின்னா எப்ப நிரப்புவீங்க? மீதி எல்லாம் மூணு மாசத்துக்கு முந்தி ஒரே மாசத்துல இருபதாயிரம் அரசு ஊழியர்கள் பணி ஓய்வு பெற்றுக்கிறாங்க. இந்த நாலாண்டுல அரசு பணியில் இருக்கின்ற பணியாளர்கள் எழுபத்தி ஐயாயிரம் பேர் ஓய்வு பெற்றுக்கிறாங்க. அப்படின்னா நீங்க எங்க நாலரை லட்சம் காலி பணிகளை நிரப்புறீங்க? அஞ்சரை லட்சம் காலி பணிகளை எப்ப நிரப்புனீங்க?